வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 20ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்தை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட ஒரு மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய் வக்கரமாக அவர் போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் கடகத்திலே வக்கரமாக போயிட்டு இருக்கார். ஸோ கொஞ்சம் இந்த வார இறுதியில் வந்து மிதுனத்துக்கு போயிடுவார். வக்கரமான செவ்வாய் அந்த நீச்ச படத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள், அம்மா கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ செவ்வாய் வந்து குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, வண்டி வாகனம் சின்ன சின்ன செலவுகள் வைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் வண்டி வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் பார்த்து ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அம்மா கிட்ட பேசும்போதோ பழகும்போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் கோவப்படுவாங்க, கொஞ்சம் வந்து அந்த பிஹேவியரில் வந்து கொஞ்சம் அரகசி இருக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11ல் இருக்காருங்க. ஸோ 11ல் சுக்கிரன் ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ என்ன மாதிரி விஷயம்னா அது ராகுடைய சாரத்தில் போகும், நிறைய இப்போ சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது 3 மற்றும் 7ஆம் அதிபதி, 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன். ஸோ 3 6 புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து அது 9இல் இருக்குதுங்க. ஸோ 9இல் இருக்க சுக்கிரன் வந்து போகிறது வந்து சுக்கிரனுடைய சாரத்திலே போகும்போது சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு லாபங்கள், வேலையில் வந்து வேலை மாற்றங்கள் சில பேருக்கு ஏற்படலாம். ஸோ வேலையில் வந்து வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. லாபம் கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான இப்போ இந்த வாரத்தில் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் 5ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 5ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10இல் இருக்கும்போது சிறப்பான பலன்கள். ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சூரியனுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து அந்த இடத்துல வந்து தொழில் ரீதியான விஷயங்களை வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும். தொழிலில் வந்து எந்தவித தவறுகளும் செய்யாமல் பார்த்துங்க. ஏன்னா அந்த தொழிலை செய்கிற தவறு வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட ஜெனட்டிக்கில் கண்டிப்பாக எஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். 6ஆம் அதிபதியான புதன். ஸோ 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது சிறப்பான பலன்கள். ஸோ வேலையில் வந்து நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் எல்லாம் நல்லாயிருக்கும். தந்தையாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் 11இல் இருக்கும் சிறப்பான ஒரு விஷயங்கள், கணவன் மனைவி உறவெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், வியாபார விஷயங்கள் எல்லாமே லாபகரமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது 8ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 8ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 மற்றும் 3ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ நிலபுலன்கள், வண்டி வாகனங்கள், அம்மா சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ அதில் வந்து நம்ம கொஞ்சம் டென்ஷன், ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து ரெண்டில் இருக்கும்போது வேலையில் வந்து வெளிநாட்டில் வேலையில் இருக்கவங்க எல்லாம் ரொம்ப சிறப்பான பலன், நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. வெளிநாடு வெளி மாநிலங்கள் இருக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்பொழுது தந்தையாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்படலாம். மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதியான சனி. ஸோ 10ஆம் அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11இல் இருந்தது குருவின் சாரத்தில் இருக்கும் சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதை வந்து நிறைய யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்த நடு சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 10இல் இருக்கும் தொழில் ரீதியான விஷயம் சிறப்பான வளர்ச்சிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பட் இருந்தால் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற மாதிரி விஷயங்களை இறங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து 10ஆம் இடத்துக்கு வந்து 5ஆம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் இடமாக வரதுனால கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர் வந்து கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஸ் யூஷுவல் நடக்கிற வியாபாரத்தை பார்த்துக்குங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மேஷ லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தினால் வேலை சம்பந்தமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4இல் நீச்சமாகி இருக்குது. ஸோ அதுவும் குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், அம்மா சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாரத்தின் ஒரு மிட்பகுதியில், மிடில்னா ஒரு புதன்கிழமைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மிதுனத்துக்கு வந்துடுவார். ஸோ அப்போ வந்து 3, 8ங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், இளைய சகோதர சம்பந்தமான விஷயங்கள், அதுக்கப்புறம் டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நம்ம எதிர்பார்க்குறது கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். காரணம் அது வந்து உங்களுக்கு வந்து வக்கரமாக போகும்போது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாவது ராகு 12இலிருந்து அது சனியுடைய சாரத்தில் ரொம்ப பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதுக்காக நிறைய ட்ராவல் பண்ணுறது, நிறைய இடங்களுக்கு அலையிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு ரெண்டிலிருந்து அருமையான பலன்கள், வெளிநாட்டில் இருக்கும் நல்ல ஒரு வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. குரு வந்து இப்போது வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் வந்து ஒரு தேக்க நிலை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேஷ லக்னமாக வந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துலேருந்து அதிபதியான சனி 11இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் நல்ல வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்கார். ஸோ 9இல் இருக்கிற புதன் வந்து 11இல் இருக்கும் சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான ஒரு லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்திற்காக கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ அது நல்ல விஷயமாகத்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. மேஷ லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க கேது வந்து 6ல் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். அதுவும் வந்து ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள், ட்ராவலு, கொஞ்சம் வெளியூர் போய் இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணங்களையெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்கும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் இருக்கும்பொழுது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுக்கான ஒரு பிரயாணங்கள் நிறைய பண்ணுவீங்க, நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து தசாபுத்தி பலன்கள். என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணி போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week ரிஷபராசி. So ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் நல்ல ரொட்டேஷன், நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் 2 மற்றும் 5ஆம் அதிபதியான புதன். ஸோ 2 மற்றும் 5ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8இல் இருக்கும்போது குழந்தைகள், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மன வருத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதியான சந்திரன். மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சுற்றுலா மற்றும் வேலை சம்பந்தமான விஷயங்கள், கடன் கொடுக்கல் வாங்கலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல ரொட்டேஷன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தந்தை சார்ந்த சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் இடர்பாடுகள் இருந்தால் இப்போ கொஞ்சம் பேசி தீர்த்து சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 6ஆம் அதிபதியான புதன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ரொட்டேஷன், நல்ல ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 7ஆம் அதிபதியான செவ்வாய். 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 3இல் இருக்கும்போது அது வந்து 3இல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதன்கிழமை வரை தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நல்ல முயற்சிகள் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் இருந்தாலும் புதன்கிழமைக்கு மேலே அந்த அவமானங்கள்லாம் மாறி சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு, நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 8. ஸோ 8ஆம் அதிபதியான குரு வந்து ராசியிலே வக்கரமாக இருக்கும்போது சில நேரங்களில் வந்து ஒரு நாமளே வந்து அடமெண்ட்டாக ஒரு பிடிவாதம் ரொம்ப இருக்கும். ஸோ நம்ம ஏன் இதை பண்ணணும், எதுக்கு எதுக்குன்னு ஒரு பிடிவாதம் இருக்கும். இளைய சகோதர சார்ந்த விஷயங்களோ, புதிய அக்ரிமெண்ட் சம்மந்தமான விஷயங்களோ வந்து நமக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இது தேவையா அப்படின்னு நம்மளை நாமே கேட்டு கொஞ்சம் மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 9ஆம் அதிபதியான சனி. ஸோ 9ஆம் அதிபதியான சனி வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா அது 8ஆம் அதிபதியுடைய குருவுடைய சாரத்தில் சனி போகும்போது பணம் நிறையா வரும், நல்ல ரொட்டேஷன் வந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து எவனா ஆட்டையை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கு ஒரு 11ஆம் அதிபதியான குரு. ஸோ 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது நல்ல நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் ஏன்னா ஒரு 8ஆம் அதிபதியாகவும் வரும்போது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை அவங்க இழுத்துன்னு வருவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத சந்தேகங்களையும் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா சந்தேகங்களால் வந்து உங்களுக்கு மன உளைச்சல் வர்றதற்கான வாய்ப்பு இருக்கனாலும் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்தரங்கள். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து இப்போ 9இல் இருக்கும்போது ஒரு திரிகோணம் மற்றும் கேந்திரம் இருந்தாலே வந்து ஒரு யோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதில் சிறப்பான பலன்கள், நல்ல சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். போகிற இடங்கள்லாம் வந்து நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபதி. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கலைஞர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைப்பதற்கான வேலை சம்பந்தமான விஷயங்களை நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தை திங்கள் செவ்வாய் மட்டும் உங்களுக்கு வந்து கடகத்தில் வக்கரமாக இருக்கும். அப்போ மட்டும் சின்ன ஒரு மன உளைச்சல் இருக்கும். அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு மன உளைச்சல், ஒரு தேவையில்லாத சந்தேகங்கள், குழப்பங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் வந்து புதன்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துக்கு வரும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு பண்ணுவீங்க. ரொம்ப நல்ல ஒரு மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 8ஆம் ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து 11இலிருந்து அதுவும் சனியுடைய சார்ந்த தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபம், நல்ல ஏற்றத்திற்காக நான் ஒரு முயற்சிகளில் கண்டிப்பாக ஈடுபடுவீங்க. ஸோ அதில் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி என்ற குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மற்றும் 11ஆம் அதிபதியாக இருந்த ஒரு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிடிவாதங்கள் இதை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பிடிவாதத்தாலும் சில வாய்ப்புகளை நீங்கள் இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதி 10இல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பெரிய வருமானம், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய விஷயங்கள் வந்து 9ன்ற போதே அந்த வருமானங்களை கொடுத்தாலும் அது வந்து குருவுடைய சாரத்தில் போகும். அந்த 8ஆம் அதிபதினும் போதே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரும் பணம், பெரும் ரொட்டேஷன்லாம் வந்தாலும் பெரிய ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு தோணும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரிஷப லக்னமாக வந்து புதன் தசாபதினு புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து 8இல் இருக்காருங்க. ஸோ 8இல் உள்ள புதன் வந்து எந்த மாதிரி விஷயம், குழந்தைகள் சம்மந்தமான விஷயம், குடும்பம் சம்மந்தமான விஷயம், மன உளைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபதினா கேது வந்து 5இல் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள், ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள், வெளியூர் பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி குழந்தைகள் விஷயங்களை வந்து சின்ன சின்ன மனக்கலக்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அம்மா கிட்ட கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி இருந்தது. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து 6ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 10ல் இருக்கும்போது நல்ல தொழில், நல்ல ரொட்டேஷன், நல்ல ஒரு வளர்ச்சி வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ வரது tip of the week mithuna rasi. So mithuna ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னா, ஸோ உங்களுக்கு வந்து 1 மற்றும் 4ஆம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு வந்து 7ல் இருக்கும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, புதிய பார்ட்னர்ஷிப், தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ புதன் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது அதற்கான பிரயாணங்கள் நிறைய மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு 2ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது நல்ல சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பான சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான பலன்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களது 3ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 3ஆம் அதிபதி சூரியன் வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஒரு சந்தேகங்கள் நிறைய வந்து அதனால் ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து 3 8 போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஜாஸ்தி கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பாசஸ் கிட்ட பேசும்போதும் அரசு சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து அது நமக்கு ஒரு மன உளைச்சலை கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு 5ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 5ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து 9ல் இருக்காருங்க. ஸோ 9ல் இருந்து அது வந்து இப்போ போகிற ராகுடைய சாரத்தில் 10ல் இருக்கும்போது நல்ல தொழில் ரீதியான விஷயங்கள், நிறைய பிரயாணங்கள், அதனால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அது என்றைக்குமே வந்து இந்த சனி சுக்கிரன் அந்த ஒரு இணைவு வந்து வரும்போதே நல்ல ஒரு பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 6ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 2ல் இருந்தார். செவ்வாய் திங்கள் செவ்வாய் மட்டும் அவர் 2ல் இருப்பார். அதுக்கப்புறம் உங்களுக்கு ராசியிலே வந்துடுவார். ஸோ வேலை இல்லாதவர்களுக்கு புதன்கிழமைக்கு மேலே ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கான கொஞ்சம் பிரயாணம், கொஞ்சம் அலைச்சல்கள் சில பேருக்கு ஏற்படலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியான குரு. ஸோ 7ஆம் அதிபதியான குரு வந்து 12 சுப செலவுகள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னங்க இது ஃபங்க்ஷன் சொல்லிட்டு பர்ஸை காலி பண்ணுறாங்களேங்கிற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடப்பதற்கான நிறையா இருக்குது. மற்றபடி உங்களுக்கு 8ஆம் அதிபதியான சனி வந்து 9ல் இருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய ஒரு கருத்து வேறுபாடு, கொஞ்சம் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு மன உளைச்சல் இருக்கும். என்னடா அது இப்படியே வந்து உட்காந்துருக்கும், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறாங்க, ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதி. ஸோ 10ல் உள்ள ராகு வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலை தொழில் சம்மந்தமான விஷயம் நிறைய பிரயாணங்கள், நல்ல வெளிநாடு வெளியூர் பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய பேருக்கு ஏற்படுத்தும்.
தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு கலக்கத்தை கொடுத்தோம், என்னடா அது அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும், காசு இன்னும் கரெக்டாக வரலையேங்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதியான குரு வந்து 12 தொழில் விஷயங்கள் அலைச்சல்கள் ஜாஸ்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 2இல் இருக்கும் நல்ல லாபங்கள் வரும். அதுக்கப்புறம் பார்த்தா உங்களுக்கு நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பான சந்தோஷங்களும் வந்து புதன்கிழமைக்கு மேலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து நல்ல விஷயங்கள்னால் நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அவசியங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்த நடக்கும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 8இல் இருக்கும். ரொம்ப கவனம் தேவை. அரசு சம்பந்தமான விஷயங்கள், பாசஸ் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஒரு மனக்கலக்கங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4இல் வந்து இந்த வாரத்தின் ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்திற்கு குதூகலங்கள், சந்தோஷங்கள் எல்லாம் வர்றதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் வந்து நீச்ச தாரையில் இருக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ், வீட்டில் தேவையில்லாத வாக்குவாதங்களை கொடுக்கும். புதன்கிழமைக்கு மேலே எல்லாமே சிறப்பாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது, கேட்ட கடன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தினா ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், நிறைய பிரயாணங்கள், நிறைய முயற்சிகள் பண்ணுற மாதிரி விஷயங்களை கொடுக்கும். ஸோ தொழிலில் வந்து எதிர்பார்த்த வெற்றிகளுக்கான அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் வந்து ஒரு பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தின் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி 12இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்கு அவங்க செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். கொஞ்சம் சந்தோஷமாக நண்பர்களோட போய் கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறதுக்கான சில செலவுகளையும் கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப ஹாப்பியான விஷயங்கள் தான். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த நடக்கும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இலிருந்து அவர் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்க சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். நல்ல ஒரு பணம், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 7 இருக்கும். சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு வருமானங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி 4இல் வந்து கேது இருக்குது. ஸோ 4இல் கேது இருக்கும்போது தாயாருடைய விஷயங்கள், அம்மா வந்து ஒன்று உங்கள்கிட்ட ரொம்ப திட்டுவாங்க, நிறைய கேள்விகள் கேட்பாங்க. இல்லைன்னா அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்கள் கொஞ்சம் சர்வீஸ் விட்ட மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இலிருந்து அது வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்ததுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயம், நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்குது, ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதுவரை பார்த்தது தசாபுத்தி பலன்கள். ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். இப்போது ஈஸ்வரனை வழிபாடு பண்ணுறீங்கன்னா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மனதார வந்து பிரார்த்தனை பண்ண கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது பாதகாதிபதி. ஸோ பாதகாதிபதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து இருக்கும். ஸோ சரம், ஸ்திரம், உபயம் சொல்லிட்டு அந்த மூன்று ராசிகளாக பிரியும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சரத்துக்கு 11ஆம் அதிபதியும், ஸ்திரத்துக்கு வந்து 9ஆம் அதிபதியும், அதுக்கப்புறம் வந்து உபயத்துக்கு வந்து 7ஆம் அதிபதியும் வந்து பாதகஸ்தானமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த பாதகஸ்தானங்கள் வந்து எல்லா ஜாதகத்துலேயும் ஏதோ ஒரு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பாதகஸ்தானங்கள் எந்த மாதிரி பாதகாதிபதி என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், முக்கியமாக இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதிகள் எப்படி வேலை செய்வாங்கன்னா அவங்களுடைய தசா புத்தி அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் அது வந்து மெயினாக வேலை செய்யும். ஸோ மற்ற காலகட்டங்கள் வந்து அவ்வளோ பெருசாக எஃபெக்ட் பண்ணுறது கிடையாது. பட் இந்த தசாபுக்திகளில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் அந்த பாதகாதிபதி நட்சத்திராதிபதியோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அதோடைய எஃபெக்ட் இருக்கும். மேஜராக வந்து பாதகாதிபதி அது வந்து எப்படி எஃபெக்ட் பண்ணோன்னா அது இருக்கிற ஸ்தானங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு ஜாதகர் இருக்கார். ஸோ அவருடைய பாதகாதிபதி வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு மகர லக்னம், ஒரு செவ்வாய் பாதகாதிபதியாக இருக்கிறவங்க ரெண்டில் வந்து செவ்வாய் இருக்குன்னா அவர் ஏடாகூடமாக பேசுவார். பேச்சினால் அவருக்கு பெரிய விரோதங்கள், பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்குன்றதுல வந்து எந்தவித இதில் கண்டிப்பாக நடந்திருக்கும். சரிங்களா? தாயார் சார்ந்த உறவுகளாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப மனக்காயங்களை இவர் ஏற்படுத்தியிருப்பாருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுதான் வந்து பாதகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த பாதகம் வந்து நிற்கிறத விட அந்த பாதக ஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் தான் மேஜராக எஃபெக்ட் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து அவருக்கு செவ்வாய் வந்து அந்த பாதக ஸ்தானத்தில் இல்லை, ஆனால் பேச்சினால் வந்து ஒரு 50% தான் அவருக்கு வந்து ப்ராப்ளம் வந்திருக்கும். மற்றபடி வந்து ஒரு 100% கிடையாது. ஆனால் 100% அங்கே அப்போது சப்போஸ் மகர லக்னத்துக்கு வந்து விருச்சிகத்தில் இருக்கிற கிரகம் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பாதகத்தை கண்டிப்பாக அவர் பண்ணும். அதுவும் அந்த பாதகஸ்தானாதிபதி வந்து அந்த தசாபுத்தி காலங்கள் வந்து ஒரு மன உளைச்சலையும் டென்ஷன்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து சொல்லப்போனால் ஒருத்தருக்கு வந்து பாதகஸ்தானத்தில் இப்போ ஒரு மகர லக்னத்துக்கு வந்து புதன் வந்து பாதகஸ்தானத்தில் இருந்து அது 11ல் வந்து பாதகஸ்தானமாக இருக்கும்போது வேலை விஷயங்களில் வந்து ரொம்ப பெருசாக போகணும், ரொம்ப பெருசாக போகணும்னு சொல்லி நிறைய கடன் வாங்கி, இல்லை ஒரு தொழிலில் ஒரு பெரிய கடன் வாங்கி கடன் சம்மந்தமான விஷயங்களோ, இல்லை 9ஆம் அதிபதியாக வர அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டி அதனால் ஒரு பெரிய மன உளைச்சல் கண்டிப்பாக வருங்க. ஸோ புதன் வந்து அந்த பாதகஸ்தானத்தில் இருந்தால் எதுக்கு சொல்கிறேன்னா அந்த பாதகங்கிறது வந்து அந்த தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக எஃபெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் எப்படி தான் போனாலும் சரி அந்த எஃபெக்ட்டை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து இதை விட்டு நம்ம பாதகஸ்தானாதிபதியோடைய தசை நடத்தும் போது நம்ம என்ன பண்ணணும் போது அந்த ஸ்தானாதிபதி யாரோ அந்த கிரகம் இருக்கு இல்லையா, 11லேருந்து என்ன கிரகம் நடக்குது, ஸோ அதுக்கான வர்ஷிப் பண்ணிக்கணும், அவ்வளோதான். பிரார்த்தனை தான் என்னை பொறுத்த பரிகாரன்றதை விட ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதியிலேருந்து கண்டிப்பாக ரிலீஃப் பண்ணும். பட் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன்னா வந்து நமக்கு பாதகாதிபதி இது, ஸோ பாதகாதிபதி திசை நடக்குதும்போது நம்ம கரெக்டாக அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக நடந்துக்கிட்டோம்னாலே மேக்ஸிமம் வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாங்கிறது தான் இதுக்கான ரெமெடி. மற்றபடி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே ரெமெடி தாங்க, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்துன்ற மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் மட்டும் நீங்கள் லைஃப்பில் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். எப்போதுமே சொல்கிறது தான். ஏன்னா ஒரு பிரார்த்தனை, என்ன சாமி வேணால் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாமி ஏதோ ஒரு சாமியை எடுத்துக்கிட்டு டெய்லி அதுக்குன்னு ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குங்க. சாப்பாடு எப்படி முக்கியம், தூக்கம் எப்படி ஒரு மனுஷனுக்கு முக்கியமோ அந்த மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனையும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அது மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உள்ளுக்குள்ளே வந்து தெய்வம் இருக்கணும். ஸோ தெய்வம் உள்ளே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் யாரும் உங்களை டச் பண்ண முடியாது. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா மகாதேவர் ஐயர் பெரிய ஒரு ஸ்காலர், கிட்டத்தட்ட வந்து நீங்கள் கூகுளில் போய் டைப் பண்ணி பாருங்கள் மகாதேவர் ஐயர்னு. ஸோ அவர் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்வார்னா, நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 47 ஆண்டுகளாச்சு என்னோடய ஜாதக நோட்டை தொட்டு. காரணம் என்ன, உபாசனை தெய்வம், என்னுடைய இஷ்ட தெய்வங்களை வந்து நான் டெய்லி வழிபட்டுறேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து வழிபாடுங்கிறத வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பார்ட்டாக ஒரு அரை மணி நேரமோ 15 நிமிஷமோ ஒதுக்கிட்டிங்கன்னா மற்ற எதுவுமே தேவையில்லைங்க. அந்த தெய்வம் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.